வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் குரூப் டூ ஏ மெயின்ஸ் எழுத போகிறேன். எனக்கு ரீசனிங் சரியாகவே வரல, என்ன கொஸ்டின் கேட்டாலும் என்னால் சரியாக அனலைஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறீங்களா? அதுபோக என்னோடய ரீசனிங் ஸ்கில்லை இன்னும் டெவலப் பண்ணணும்னு யோசிக்கிறீங்களா? உங்களுக்கானது இந்த வீடியோ. பேசிக்கான திங்ஸ் என்னென்னலாம் தேவை ரீசனிங்கை டெவலப் பண்ணுறதுக்கு, அந்த ரீசனிங் கொஸ்டினை எப்படி அப்ரோச் பண்ணுறதுங்கிறத தான் அந்த வீடியோவை பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஐந்துலேருந்து பத்து நிமிட வீடியோ தான், நிச்சயமாக உங்களுடைய மதிப்பெண்ணை உயர வைக்கும். ஃபஸ்ட்டு ரீசனிங் சால்வ் பண்ண போகிறோம் அப்படின்னு முடிவாயிடுச்சு. பேசிக்காக சில விஷயங்கள்லாம் நமக்கு தேவைப்படும். அந்த விஷயங்களை நிச்சயமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நம்பர் சீரீஸ் கொஸ்டின் இருக்குது, ஆப்டிடியூட்லேயோ ரீசனிங்லேயோ எதில் வேணாலும் வரலாம். அப்போ அந்த நம்பர் சீரீஸில் வித்தியாசம் வரலாம். அந்த வித்தியாசம் ஏதோ ஒரு கான்செப்டில் வரும். ஒன்று ஸ்கொயர் அல்லது கியூப் வரும்னா அப்போ ஸ்கொயர் தெரிஞ்சாகணும். ஒன்று ஸ்கொயர் ஒன்று, ரெண்டு ஸ்கொயர் நாலு அப்படின்னு சொல்லி பதினாறு வரை நமக்கு ஸ்கொயர் தெரிஞ்சாகணும். பதினாறு வரை அதனுடைய ஸ்கொயரினுடைய மதிப்பு என்னன்னு கட்டாயம் தெரிஞ்சாகணும். இதை எழுதியோ தப்பு இல்லாமல் கரெக்டாக எடுத்து உங்கள் மைண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்றுலேருந்து பதினாறு வரை. சார் பதினேழு வேணுமா? கட்டாயம் அதுக்கு முன்னே உள்ள ஸ்டெப்பை வச்சு நீங்கள் சால்வ் பண்ணலாம். இல்லை ஒரு படி மேலே போகணும் அப்படின்னா பதினேழு ஸ்கொயர், பத்தொம்போது ஸ்கொயர், இருபத்தி மூணு ஸ்கொயர், இந்த மூணு நம்பர் எக்ஸ்ட்ரா இவ்வளவும் கட்டாயமாக போதும். சரியா? இது உங்களுடைய அனலிட்டிக் அந்த அனலிட்டிக்கல் திங்கிங்கை இன்னும் கொஞ்சம் வேறு லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும். நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்குங்க. இதே இது ஒரு அடுத்த லெவல் வந்து ஒரு ஏபிசிடி அந்த லெவலில் அனலைஸ் பண்ண வேண்டியிருக்கா? அப்போ ஏ டு இசட் வர அதனுடைய எண் வரிசை, ஏனா ஒன்று, பினா ரெண்டு, இசட்னா இருபத்தி ஆறு, இப்படி தெரிஞ்சு வச்சுக்கணும். ரிவர்ஸ்லையும் தெரிஞ்சாகணும். இசட்னா ஒன்று, ஒய்னா ரெண்டு, அந்த லெவல். இந்த ரெண்டையும் எழுதி கரெக்டாக உங்கள் மைண்டில் ஸ்டோர் ஆகணும். பதட்டம் இல்லாமல் மனப்பாடம் பண்ணணுமா வேண்டாமாங்கிறது உங்களுடைய மனநிலையை பொறுத்தது. ஒவ்வொருத்தருக்கும் திறமை வித்தியாசமாக இருக்கும். ஆனால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு எல்லாருக்கும் ஒன்று போல தான் இருக்குது. இப்போது கூடுதலாக ஒரு மணி நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக அவங்கள விட கூடுதலாக ஒரு மார்க் எடுக்க முடியும். ஏன் இந்த ஏபி ஏபிசிடியில் இசட் வரைக்கும், இசட்லேருந்து ஏ வரைக்கும் எழுதி ஒரு ஒரு லெட்டரை கொடுத்தா இது முன்னிருந்து எத்தனை பின்னிருந்து எத்தனைன்னு உங்கள் மைண்டில் ஸ்டோர் ஆகணும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகத்தான் செய்யும். இந்த விஷயத்த நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். அதுக்கு மாற்று ஏற்பாடே கிடையாது. இதெல்லாம் பேசிக்குங்க. இதுக்கு அடுத்து ஒரு பிளட் ரிலேஷன், அதாவது ரத்த உறவு முறை சம்மந்தமாக ஒரு கொஸ்டின் வருது. அப்போ அந்த கொஸ்டினை அப்ரோச் பண்ணுறதுக்கு என்ன தேவை அப்படின்னா, முதல்ல உறவு முறையை எழுதிக்கோங்க. உங்களை எழுதிக்கோங்க. நீங்கள் ஒரு பர்சன், அந்த பர்சனை ஆண் அப்படின்னா ப்ளஸ்ன்னு போட்டுக்கோங்க, பெண் அப்படின்னா மைனஸ்ன்னு போட்டுக்கோங்க. இது என்னோட ஓன் தாட்டு. நீங்கள் அது ஆண் அப்படின்னா ப்ளஸ்ஸு. இப்போ உங்கள் அப்பா அப்படின்னா உங்களை விட மேலே இருப்பாங்க, உங்கள் அப்பா ஆண், அதனால் ப்ளஸ். உங்கள் அம்மா உங்கள் அம்மா பெண், அதனால் மைனஸ். இப்படி கொடுத்து கொடுத்து மாற்றி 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 கொண்டு போகும். உங்களுடைய பையன் அப்படின்னா கீழே அந்த உங்களுடைய பையன் ஆண், அவர் ஒரு ப்ளஸ். அதுக்கடுத்து உங்களுடைய மருமகள். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சிருக்கணும். என்ன தெரிஞ்சிருக்கணும்? கணவன் மனைவி இடையே இந்த கோடு, இப்படி ஒரு கோடு நான் போடுறேன். அப்போ இந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் ஆண் பெண் இருந்து இப்படி கோடு போட்டால் என்னது? கணவன் மனைவி. இதே இது அண்ணன் தங்கை அல்லது அக்காள் தம்பி அப்படின்னா இடையில இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. மேலே போட்டோம்னா அது முந்தின ஜென்ரேஷன், கீழே போட்டோம்னா அடுத்த ஜென்ரேஷன். இதை வச்சு ஒரு ட்ரீ ஃபார்ம் பண்ணும் பிளட் ரிலேஷனை பொறுத்தவரை. அடுத்து உறவு முறைக்கு அது ஆங்கிலத்திலையும் தெரியணும், தமிழ்லையும் தெரியணும். சகோதரன் அப்படிங்கிற ஆரம்பித்து மாமா, சித்தப்பா ஒன்றொன்றுக்கும் ஆங்கிலத்தில் என்ன, தம் தமிழில் என்ன. நீங்கள் சொல்லலாம் எல்லாத்துக்கும் அங்கிள் தானே சார், அதுக்கு முன்னாடி வேறு இருக்குங்க, மெட்டர்னல் அங்கிள் அப்படின்னு ஒவ்வொரு வேர்டு வேறு இருக்கும். நீங்கள் தான் தேடி எடுத்து ஒரு ரியலாக ஒரு டெக்ஸ்ட் புக் வாங்கணும் ரீசனிங்க்கு. அந்த எல்லா டெக்ஸ்ட் புக்லேயும் பேசிக் கொடுத்துருப்பாங்க, அந்த பேசிக்கை நீங்கள் தான் படித்தாகணும். அதற்கு அடுத்து இப்போ இதே மாதிரி ஒவ்வொரு சாப்டர்லேயும் சில பேசிக் இருக்குது. இந்த பேசிக்கை டெவலப் பண்ணிக்கிட்டே வந்தாகணும். தினமும் மொத்தம் இருபத்தி ஏழு யூனிட் இருக்குது. மொத்தம் இருபத்தி ஏழு யூனிட் இருக்குது உங்கள் சிலபஸில். அந்த இருபத்தி ஏழு யூனிட்டில் இன்னைக்கு டேட் வந்து ஜனவரி மாதம் பத்தாம் தேதி அப்படின்னு வச்சுக்குவோம். இன்னும் பத்தாம் தேதி ஆகலை, பத்தாம் தேதி அப்படின்னு வச்சுக்குவோம். உங்களுக்கு இன்னும் எக்ஸாமுக்கு ஒரு முப்பதுலேருந்து நாற்பத்தைந்து நாள் வரை இருக்குது. அந்த நாற்பத்தைந்து நாள் ஏன் சார் குறைவாக சொல்கிறீங்க கூட சொல்கிறீங்க? அப்ராக்சிமேட் தாங்க சொல்கிறேன். நாற்பத்தி ஐந்து நாள் இருபத்தி ஏழு யூனிட் அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு யூனிட் பார்க்கணும். அப்போ இருபத்தி ஏழு அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு யூனிட், அப்ராக்சிமேட்டாக பதினான்கு நாட்கள் ஆகும். அப்போது மூன்று டைம் ரிவைஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் ஒரு நாளைக்கு ஒரு யூனிட் பார்க்குறதே கஷ்டம், எப்படி சார் மூணு யூனிட் பார்க்குறது? ஃபஸ்ட்டு பேசிக்கே நீங்கள் கற்றுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மூணு யூனிட்டை காலையில் எடுத்து பேசிக் ஒன்று ஒன்றுக்கு அரை அரை மணி நேரம் எடுத்து நீங்களாக தனியாக ஒரு இடத்துல உட்காந்து ஒரு நோட்டை எடுத்து ஒரு டெக்ஸ்ட் புக்கை வச்சு உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை எடுத்து பார்க்கணும். அப்போது மூணுக்கு பேசிக் பார்த்தாச்சு. மதியம் போல் என்ன செய்கிறீங்க அப்படின்னா இடையில வேறு ஏதாவது சயின்ஸ் அண்ட் டெக் படிக்கலாம், மற்ற என்ன உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வேணும் மற்ற டைம் படிச்சலாம். மதியம் போல் கொஞ்ச நேரம் எடுத்து உட்காந்து அதில் கொஞ்சம் பேசிக் கொஸ்டின்ஸ் இருக்கும், எல்லா புக்லேயும் இருக்குங்க. அரிகண்ட் இருக்குது இங்கிலீஷில், தமிழில் ஆர்எஸ் அகர்வால் இருக்குது, எல்லா ஐஏஎஸ் அகாடமியும் புக்கு போட்டிருக்கு. டேஃப் ஐஏஎஸ் அகாடமியில் புக்கு போட்டிருக்காங்க. அதே மாதிரி நார்த் சைடில் ஒரு சின்ன சின்ன இன்ஸ்டியூஷனில் புக்கு போட்டிருக்காங்க. நிறையா புக் மெட்டீரியல் வந்து மார்க்கெட்டில் அவைலபிள். அந்த மெட்டீரியலை வாங்கி அதை உட்காந்து பேசிக் கொஸ்டின்ஸ் செய்யணும். பேசிக் கொஸ்டின் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போல் அதுக்கு ஏதாவது குவிஸ், ஆன்லைன் குவிஸ் நிறைய இருக்குங்க, ஃப்ரீயாகவே இருக்குது. ஒரு அஞ்சு குவிஸ் பத்து குவிஸ் ஒவ்வொரு சாப்டர்லையும் கட்டாயம் கிடைக்கும். அதை நீங்கள் செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்துட்டு நைட் யோசிச்சு பாருங்கள், நேற்று இருந்ததை விட அந்த மூணு சாப்டர்லையும் நீங்கள் ஒரு நிச்சயமாக ஒரு இருபது பர்சன்டேஜ் மேலே போயிருப்பீங்க. ஆனால் அதுக்கு காலையில் மூணு சாப்டர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஒன்றரை மணி நேரம், மதியம் ஒரு ஒன்றரை மணி நேரம், சாயங்காலம் ஒரு ஒன்றரை மணி நேரம், தோராயமாக நான்கு மணி நேரம் வரைக்கும் நீங்கள் அதுக்கு செலவு பண்ணியிருப்பீங்க. நாலு நாலு மணி நேரத்துலேருந்து ஐந்து மணி நேரம். ஆனால் இந்த அஞ்சு மணி நேரம் உங்களுக்கு கொடுக்க நாற்பது கொஸ்டினில் இருபத்தி ஏழு யூனிட்லேருந்து நாற்பது கொஸ்டின் கேட்க போகிறாங்கங்க. அந்த நாற்பது கொஸ்டின் அப்ராக்சிமேட்டாக ஒரு யூனிட்லேருந்து ரெண்டு கொஸ்டின், மூணு இன்ட்டு ரெண்டு, மூணு யூனிட் பார்த்துருக்கோமா. அப்போ ஆறு கொஸ்டினுக்கான பேஸ்மெண்ட்டை நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க. ஆறு யூனிட்டுக்கான பேஸ்மெண்ட்டை எடுத்து வச்சுருக்கீங்க. இப்போ வாரத்தில் ஐந்து நாள், ஐந்து நாள் இதே மாதிரி மூணு மூணு யூனிட்டு. சில யூனிட்லாம் நீங்கள் பேசிக்கே தெரிஞ்சுக்கிறதுக்கே டைம் ஆகுங்க. அதனால் பரவாயில்ல, என்ன தெரிஞ்சிருக்கீங்களோ அதுக்கு அதை வச்சுட்டு அடுத்த ஸ்டெப் போங்க. அதுக்காக தெரியாமல் அப்படியே உட்காந்துட்டே இருக்கா, என்ன தெரிஞ்சிருக்கோ அதை வச்சு அடுத்த ஸ்டெப்புக்கு போங்க, நிச்சயமாக அதுக்கு உங்களுக்கு வழி பிறக்கும். அப்போ ஐந்து நாள் பதினைந்து யூனிட் பார்க்குறீங்க. பதினைந்து யூனிட்டையும் திருப்பி என்ன பண்ணுறீங்க, சாட்டர்டே சண்டேயில் மறுபடியும் பார்க்குறீங்க. நீங்கள் பார்த்த கொஸ்டினை திருப்பி பார்க்கக்கூடாது, பார்க்காத கொஸ்டினை சாட்டர்டே சண்டே பார்க்கணும். அதாவது அதில் ஹார்ட் லெவல் இருக்கும், அது மீடியம் லெவல் இருக்கும், நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. அந்த கொஸ்டின்ஸ்லாம் எடுத்து பார்க்குறீங்க. ஒரு சில சாப்டர் அறவே தெரியாதுங்க. அலிகேஷன் அண்டு மிக்சர் அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்போ இந்த அலிகேஷன் அண்டு மிக்சரை நான் எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது? எல்லா யூடியூப் சேனலில் வீடியோவும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் இருக்குது. நமக்கு என்ன தேவைன்னா ஒரு ஸ்டெடி மைண்டு தேவை. அங்கங்கே அலை பாயாத ஒரு ஸ்டெடியான மைண்டு தேவை. அந்த ஸ்டெடி மைண்ட் எப்போ இருக்கோ அப்போ நம்ம ஜெயிச்சிடலாம். எப்போ நமக்கு அந்த ஸ்டெடி மைண்ட் இருக்கும்? நம்ம மைண்டு அங்கங்கே மாறக்கூடாது. நம்ம மொபைல் எடுத்து வச்சுருப்போம், யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்போம், ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் வரும், இல்லைன்னா டெலகிராமில் வரும், இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் வரும். இந்த எல்லாத்தையும் எடுத்து அன்இன்ஸ்டால் பண்ணிடுறோம். அந்த ஆப்பை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது பக்கத்தில் ஒன்று ஆப் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு வரும், இல்லைன்னா அன்இன்ஸ்டால்னு வரும். அதை கொடுத்துட்டு எக்ஸாம் முடிஞ்ச அப்புறம் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த வாட்ஸ்அப் இங்கே தான் இருக்க போகுது, இந்த இன்ஸ்டாகிராம் இங்கே தான் இருக்க போகுது, இந்த டெலகிராம் இங்கே தான் இருக்க போகுது, அப்போ பார்த்துக்கலாங்க. அதுக்கு என்ன செய்கிறோம், முற்றுப்புள்ளி வைக்கிறோம். இந்த விஷயத்த எந்த தடையும் இல்லாமல் நிச்சயமாக ஒரு வாரம் செஞ்சிங்கன்னா ரெண்டாவது வாரம் உங்களுக்கு பிறக்கிற கான்ஃபிடென்ட் வேறு லெவலுங்க. அதை மாற்றவே முடியாது. அப்போது ஒவ்வொரு சாப்டரையும் எடுத்துகிட்டா பேசிக்காக கொஞ்சம் விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு ஆஃப் அன் அவர் தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் பிரேக் விட்டுட்டு ரெண்டாவது ஆஃப் அன் ஹவரில் பேசிக்கான சம்மெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும்.
ஈவினிங் போல் திருப்பி அதில் கொஞ்சம் மீடியமான சம்மெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிக்கணும். வீக்கெண்டில் கஷ்டமான சம்மெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். அப்போது அந்த ரீசனிங் அதில் நாற்பது கொஸ்டின் அப்படிங்கிறது உங்கள் கண்ணு முன்னாடி அதனுடைய கரெக்டான ஆன்சர் எக்ஸாம்னு தெரியும். எல்லாரையும் போல் இருந்தால் எல்லாரையும் போல தான் மார்க் எடுக்க முடியும். ஒரு படி மேலே இருந்தால் தான் மேலே மார்க் எடுக்க முடியும். ச இவன்லாம் எப்படி போட்டான் அப்படின்னு ஒரு நாள் சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு மட்டும் தான் தெரியும் நீங்கள் எவ்வளோ கடினமாக உழைச்சிங்கன்ட்டு. யார் என்ன சொன்னாலும் கேட்காதீங்க. ஒரு மார்க்கெட்டுக்கு போங்க, அதாவது ஐ மீன் ஒரு ஒரு புத்தக சாலைக்கு போங்க, ஒரு புக் ஒரு புக் சென்டருக்கு போங்க, ஒரு அக் ஒரு அகாடமிக்கு போங்க. அங்கே என்ன புக்ஸ் அவைலபிள்னு பாருங்கள். ஒரு ஆயிரம் ரூபாயை கொண்டு போங்க, இல்லை ஒரு ஐநூறுரூவா கொண்டு போங்க. உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச புக் கட்டாயமாக இருக்கும். மீடியம் ஒரு தடையே இல்லை. என்ன மீடியம், தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி, பைலிங்குவலாக இருந்தாலும் சரி. ஐ டாஃப் ஐஏஎஸ் அகாடமியில் பைலிங்குவல் புக்கு போட்டிருக்காங்க. பைலிங்குவல் புக்கு ஏன் வேணும் அப்படின்னா, கொஸ்டின் வந்து தமிழில் புரியலைன்னா டக்குன்னு இங்கிலீஷில் எடுத்து பார்க்க தெரியணும், இங்கிலீஷில் புரியலைன்னா டக்குன்னு தமிழில் எடுத்து பார்க்க தெரியணும். அதனால தான் பைலிங்குவல் சொல்கிறேன். அந்த அந்த மாதிரி புக்கை ஒன்று வாங்கி ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுமையாக இருந்து தினமும் ஒரு மூன்றுலேருந்து ஐந்து மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக வெற்றி உங்கள் வாசப்படியில் உங்களுக்காக, உங்கள் வீட்டில் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குங்க. நிச்சயமாக அடுத்த வீடியோவில் இதுக்கு அடுத்த லெவல் எப்படி போகிறது அப்படிங்கிறத உங்களோட பேசுகிறேன். நன்றி நண்பர்களே.